Hello friends, welcome to J S JEGA world. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, வாயில் வச்சதும் சட்டுன்னு அப்படியே வழுக்கி போகக்கூடிய ஒரு புட்டு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதை வந்து நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம் அண்ட் மார்னிங் வந்து ஸ்நாக்ஸாகவும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து கிழங்கு புட்டுங்க. கிழங்கு புட்டு அதுக்காக நான் வந்து ஒரு பீஸ் கிழங்கு எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம அந்த கிழங்கோட தோல் எல்லாமே நாம் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா மாவு மாதிரி உள்ள கிழங்கா இருந்ததுன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம அந்த தோல் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸாக வந்து நாம் வந்து நறுக்கி எடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து நம்ம துருவி தான் எடுக்க போகிறோம். பெரிய பீசஸாக இருக்கும்போது நம்மளுக்கு துருவ கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக நீங்கள் நறுக்கி எடுத்துக்கி எடுத்துக்கிட்டிங்கன்னா துருவுறதுக்கு வந்து நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து துருவக்கூடியதில் வச்சு நாம் துருவி எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப சின்ன அந்த ஹோல் இருக்கக்கூடியதும் இல்லாமல் பெருசாக இருக்கக்கூடியதும் இல்லாமல் மீடியம் சைஸில் இருக்கும்ல, அதில் வச்சு நம்ம துருவி எடுத்துக்கலாம். இப்போ வந்து துருவல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அசி அலசி எடுத்துக்கலாம். பொதுவாகவே நம்ம வந்து கிழங்கு வந்து வேக வைக்கும்போது அந்த தண்ணி எல்லாமே நம்ம வந்து வடிப்போம் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் இந்த மாதிரி பண்ணும்போது இதில் வந்து பசத்தன்மை இருந்துச்சுன்னா போகும். இது ஆப்ஷனல் தான். நீங்கள் வந்து இந்த மாதிரி தண்ணியில் போட்டு அலசாமல் கூட நம்ம வந்து பண்ணிக்கலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லா தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம அலசி எடுத்த அப்புறமா அது கூட வந்து ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு போட்டு அதையும் நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து புட்டு செய்கிறதுக்கு வந்து நம்ம தேங்காய் துருவல்களும் நாம் வந்து துருவி எடுத்துகிட்டேன். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கிழங்கும் ரெடியாக தான் இருக்குது. இனி வந்து நம்ம வந்து புட்டு வைக்கக்கூடிய பாத்திரத்தில் வச்சு நம்ம வந்து புட்டு மேக் பண்ண வேண்டியதான். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு லேயர் வந்து நான் தேங்காய் போடுறேன். இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சக்கரை வந்து போடுறேன். நாட்டு சக்கரை வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான். நாட்டு சக்கரை போடும்போது அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. அப்படி அமிர்தமாக இருக்கும். வாயில் வந்து போட்டதுமே அப்படி வழுக்கிட்டு கரைஞ்சி போகணும்னா பார்த்துக்கோங்களேன். அதுக்கு மேலே ஒரு தேங்காய் லேயர் போட்டுட்டு நம்ம கிழங்கு போட்டுக்கலாம். கிழங்கு போட்டுட்டு மறுபடியும் தேங்காய், நாட்டு சக்கரை, தேங்காய், அப்புறமா கிழங்கு, இந்த மாதிரி ஒவ்வொரு லேயர் லேயராக நம்ம போட்டு நம்ம ஆவியில் வச்சு வேக வைக்க வேண்டியதான். ஸோ இது ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் வந்து அந்த புட்டு குடத்தை வந்து தண்ணி விட்டு அடுப்பில் ஏற்றிட்டேன். அது வந்து நல்லா கொதிக்கும்ல, ஸோ அது நல்லா கொதி வரட்டும். இந்த டைமில் நம்ம இதை வந்து அந்த தூரையை வந்து நாம் வந்து ஃபில் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபில் பண்ணிவிட்டு நம்ம வந்து அடுப்பில் ஏற்றிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக எங்கள் கிராமத்தில் எல்லாமே அடிக்கடி வந்து இந்த மாதிரி புட்டெல்லாம் செய்கிறது வழக்கம். இந்த மாதிரி பண்ணுவாங்க. புட்டை வந்து நல்லா உடச்சி போட்டு வேலை காய வச்சு அதை மாவு மாதிரி திரித்து அந்த மாதிரி புட்டு வைப்பாங்க. எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். இது வந்து ஆவி வர்றது வரைக்கும் நாம் வந்து வேக விட்டுக்கலாம். ஆவி வந்த அப்புறம் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், ஆவி வருது. இனி வந்து நாம் வந்து ரிமூவ் பண்ணிக்க வேண்டிய கிட்டத்தட்ட இது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும் அது வந்து நல்லா வந்து வெந்து வர்றதுக்கு.
நல்லா ஆவி வந்துச்சு. நம்ம வந்து இறக்கி வந்து அதை வந்து நம்ம புட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், அதில் வந்து நாட்டு சக்கரை போட்டனால அதோட கலர் வந்து இந்த மாதிரி இருக்குது. அந்த நாட்டு சர்க்கரையோட டேஸ்ட்டு, இந்த நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக சீனி வேணால் நீங்கள் சீனி கூட லைட்டாக போட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரையோட டேஸ்ட்டு, அந்த கிழங்கோட டேஸ்ட்டு, தேங்காய் எல்லாமே சேர்ந்து அப்படி அமிர்தமாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கிழங்கு கிடைக்கும்போது கண்டிப்பாக இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்காக கூட குழந்தைங்க, சாப்பிடாத குழந்தைங்க கூட சாப்பிடுவாங்க. இந்த புட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நாட்டு சக்கரை போடாமல் நம்ம யூஸ் பண்ணது, அதுவும் தண்ணியில் வந்து வாஷ் பண்ணலை. அந்த தண்ணியில் வாஷ் பண்ணக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் தான் நான் சொல்லியிருந்தேன். இது வந்து தண்ணியில் வந்து வாஷ் பண்ணாமல் வெறுமனே நம்ம தேங்காய் மட்டுமே போட்டு வந்து அவிக்கக்கூடிய புட்டு தான். இதுவும் ரொம்ப டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் இந்த கிழங்கு புட்டு வந்து பார்த்திங்கன்னா சுட சுட நம்ம வந்து வச்சு சாப்பிடணுங்க. அதுதான் அதோட ஹைலைட்டே. சுட சுட வச்சு சாப்பிடும்போது தான் அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங். Bye.